அடுத்த வாரம் OTT தளத்தில் வெளியாகும் கூலி. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் அனிருத் இசையமைப்பில் ரஜினிகாந்த், நாகார்ஜுனா, ஸ்ருதிஹாசன் மற்றும் பலர் நடிப்பில் கடந்த மாதம் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வெளியான படம் கூலி. இப்படம் 500 கோடி வசூலை கடந்து தியேட்டர்களில் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஒரு புதிய படம் வெளியானால் 4 வாரங்களுக்கு பிறகு OTT தளத்தில் வெளியாகும். அந்த விதத்தில் இப்படமும் அடுத்த வாரம் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஹிந்தியை தவிர தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் ஆகிய மொழிகளில் வெளியாகலாம். 8 வாரங்களுக்கு பிறகுதான் ஹிந்தியில் வெளியிட முடியும். மல்டிபிளெக்ஸ் தியேட்டர்களில் வெளியிட்டதால் அப்படியான ஒப்பந்தம் தான் போடப்பட்டுள்ளது. கலவையான விமர்சனங்கள் வந்த நிலையிலும் கர்நாடகா, தெலங்கானா, ஆந்திரா ஆகிய மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் இப்படம் எதிர்பார்த்ததை விடவும் அதிகம் வசூலித்துள்ளது. இப்படத்தின் அதிகாரப்பூர்வ வசூலை ஒரே ஒரு முறைதான் அறிவித்தார்கள். அதன்பின் என்ன காரணத்தாலோ அந்த அறிவிப்பை வெளியிடவில்லை. நன்றி நண்பர்களே, இது போன்ற சினிமா தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.